சிம்மம் லக்னம் சிம்மம் ராசியில் பிறந்த எல்லோருக்கும் இந்த வாரத்திற்கான இன்று முதல் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான நவக்கிரகங்களின் சஞ்சார அமைப்பின்படி ஏற்படக்கூடிய ராசிபலன்களை பார்ப்போம். திறமைகளிருந்தும் எதையும் வெற்றிகரமாக செய்து முடிக்கவில்லையே என்று ஆதங்கப்பட்டுக் கொண்டிருந்த சிம்மம் ராசியை சேர்ந்த உங்களுக்கு அற்புதமான அருமையான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வெற்றி மேல் வெற்றியோகங்களையும் இந்த தருணத்தில் சூரியன் மற்றும் செவ்வாயின் அமைப்பு காரணமாக இனிதாக நிறைந்து பெற முடியும். உங்களுடைய முழு திறமைகளும் வெளிப்படும். உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்த பொறுப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய மனதில் துணிச்சல் தைரியம் தன்னம்பிக்கை வீரம் என அனைத்தும் அதிகரித்து எல்லாவிதமான பணிகளையும் அதிவிரைவாக துரிதமாக துல்லியமாக வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் நீச்சம் நிவர்த்தி பெற்று உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் விருச்சிகம் ராசியில் செவ்வாயுடன் பலமாக சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். என்பது மட்டுமில்லாமல் குரு உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானத்தை பார்ப்பது மட்டுமில்லாமல் அங்கு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியன் மற்றும் செவ்வாயை பார்ப்பது அருமையான அமைப்பு. இந்த தருணத்தில் உங்களுக்கு குரு மங்களயோகம் அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் அடித்து நொறுக்கப்பட்டு உங்களுடைய உடல்நல மனநல ஆரோக்கியத்தில் அதீதமான முன்னேற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த தருணத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வீண் விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான சக்திகளும் ஆற்றல்களும் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். குடும்பத்தில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே இருந்து கொண்டிருந்த சங்கடங்கள் சண்டை சச்சரவுகள் இந்த தருணத்தில் விலகி ஒற்றுமை பலப்படும். பாசம் அன்பு அந்நியோன்யம் அதிகரிக்கும். உங்களுடைய குடும்பத்தில் மூன்றாவது நபர்களால் ஏற்பட்டுக் கொண்டிருந்த பலவிதங்களான சிரமங்களும் சிக்கல்களும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களையும் மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் எதிர்பார்க்கலாம். இதுவரையில் உங்களுடைய உத்தியோகத்திலிருந்து வந்த தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் தாமதங்களும் விலகி நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் துரிதமாக துல்லியமாக நுட்பமாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். நான்காமிடத்தில் சூரியனும் செவ்வாயும் சேர்க்கை பெற்று பயணிப்பதால் அன்றாட பணிகளில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் விலகும். உங்களுடைய சக பணியாளர்கள் மூத்த அதிகாரிகள் நிர்வாகத்தினர்கள் என அனைவருடைய ஆதரவும் உங்களுக்கு நிறைந்து உண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு தேவையில்லாத பிரச்சினைகள் அனைத்தும் விலகும். சிம்மராசியில் பிறந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் சனியும் ராகுவும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சேர்க்கை பெற்றிருப்பதால் உத்தியோகம் ரீதியான பணிகளில் அற்புதமான அருமையான நன்மைகளும் முன்னேற்றங்களும் உண்டு. ஓய்வில்லாமல் உழைப்பது பணிச்சுமை உழைப்புக்கு ஏற்ற பலன்களில்லை என்ற நிலை மாறும் என்பது மட்டுமல்லாமல் அபரிவிதமான முன்னேற்றங்கள் உண்டு. இதுவரையில் இருந்து கொண்டிருந்த வெறுப்பும் அதிருப்தியும் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நீங்கும். உங்களுடைய பொறுப்புகளை சரியாக கணக்கச்சிதமாக வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். எனவே உங்களுக்கு நியாயமே இல்லாமல் காரணமே இல்லாமல் தள்ளிப்போய்க் கொண்டிருந்த பதவி உயர்வு ஊதிய உயர்வு உள்ளிட்ட உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் நிறைந்து கிடைக்கும்.
இந்த தருணத்தில் தற்காலிக பணியாளர்களுக்கு பணிநிரந்தரம் என பலவிதங்களான நன்மைகளும் முன்னேற்றங்களும் உண்டு. வியாபாரம் மற்றும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் அபிவிருத்தி நிறைந்து உண்டு. சந்தை நிலவரம் சாதகமாக அமையும். பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். சந்தையில் உங்களுடைய உற்பத்தி பொருள்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும். இதுவரையில் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்த உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் லாபகரமாக மாறும். உற்பத்தி பொருள்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உங்களை தேடி வருகிறது. சககூட்டாளிகளின் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். உங்களுடைய முயற்சிகளுக்கு அதீதமான முன்னேற்றங்கள் உண்டு. சிம்மம் ராசியில் பிறந்த அரசியல் துறையில் இருப்பவர்களை பொறுத்தமட்டில் உயர்மட்ட தலைவர்களின் போக்கு உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். மக்கள் மத்தியில் தொண்டர்களிடத்திலும் கட்சியிலும் உங்களுடைய செல்வாக்கு உயரும். பிரபல பிரமுகர் உங்களுடைய கட்சியை விட்டு விலகவிருப்பதால் உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் உணர்ச்சிவசப்படாமல் பொறுமையாக நிதானமாக நன்குயோசித்து செயல்படுவதற்கான சக்திகளும் ஆற்றல்களும் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார இருப்பு காரணமாக நிறைய கிடைக்கிறது. சிம்மம் ராசியில் பிறந்த கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு கலைத்துறைக்கு ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகள் அபரிவிதமாக கிடைக்கும். வருமானங்களை அதிகரித்துக் கொள்ள முடியும். உங்களுக்கு ஏற்பட்டுக் கொண்டிருந்த தேவையில்லாத அனாவசியமான வீண் விரயச் செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். சிம்மம் ராசி சிம்மலக்னத்தை சேர்ந்த படித்துக் கொண்டிருப்பவர்களை பொறுத்தமட்டில் கல்வித்துறைக்கு ஆதிபத்தியங்களை நிறைந்து கொண்டுள்ள எல்லா கிரகங்களும் சுபபலத்துடன் உங்களுக்கு ஆதரவாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய பாடங்களில் ஈர்ப்பு ஈடுபாடு அதிகரிக்கும். கவனச்சிதறல்கள் குறையும். நினைவாற்றல் அதிகரிக்கும். இனிவரும் காலங்களில் உங்களுடைய கல்வியில் உயர்கல்வியில் அபரிவிதமான முன்னேற்றங்கள் உண்டு. சூரியன் மற்றும் செவ்வாயின் சஞ்சார இருப்புகள் உங்களுக்கு அபரிவிதமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் இருப்பதால் அரசாங்க ரீதியான சலுகைகள் சாதகமாக அமையும். உங்களுடைய வயல் பணிகளில் உற்சாகம் அதிகரிக்கும். உங்களுக்கு ஏதேனும் பழைய கடன்களிருந்தால் அவற்றை அடைத்து மனநிம்மதி பெற முடியும். விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு வயல் பணிகள் சற்று கடினமாக இருந்தாலும் கூட அதற்கு ஏற்ற லாபங்களும் அபரிவிதமாக இருக்கும். இந்த தருணத்தில் செவ்வாயை குரு பார்த்து குரு மங்கலயோகம் பலமாக ஏற்படுவதால் விவசாயிகளுக்கு அத்தியாவசியமான வசதிகளுக்கு குறைவிருக்காது. இந்த தருணத்தில் வண்டிவாகனங்கள் விளைநிலங்கள் அதி நவீனமான உபகரணங்கள் என மேலும் பலவற்றை வாங்கி முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெற முடியும். விவசாய இடுபொருள்களான உரம் விதை மற்றும் தண்ணீர் பற்றாக்குறை என்ற பேச்சுக்கே இடமிருக்காது. அன்றாட வயல் பணிகளில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய உழைப்புகளை உற்சாகத்துடன் புத்துணர்ச்சியுடனும் மகிழ்ச்சியுடனும் செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. ஆசைப்பட்டபடி திட்டமிட்டபடி குறித்த காலத்தில் எல்லாவிதமான பணிகளையும் கனகச்சிதமாக செம்மையாக வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான ஆற்றல்களையும் சக்திகளையும் அதிர்ஷ்டங்களையும் கிரகநிலைகள் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கின்றன.
சிம்மம் ராசிக்காரர்களுக்கு பெரும்பான்மையான கிரகங்கள் சுபபலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மனகவலைகள் கஷ்டங்கள் விலகி மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் நிம்மதி பிறக்கும். குழந்தைகளின் படிப்பு சிறப்பாக இருக்கும் என்பதால் உங்களுடைய மனதிற்கு நிம்மதி கிடைக்கும். திருக்கணிதத்தின்படி சனி உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஏழாமிடத்திலும் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த இரண்டு இடத்திற்கான பலங்களையும் உங்களுக்கு சனி உருவாக்கி கொடுக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் எட்டாமிடத்தில் பயணிக்கக்கூடிய சனியை குரு பார்த்து பலப்படுத்துகிறார். அதுமட்டுமில்லாமல் ராகு அமர்ந்த வீட்டுக்குடியே சனி அஷ்டமஸ்தானத்திலும் சனி அமர்ந்த வீட்டுக்குரிய குரு உங்களுடைய ராசிக்கு செலவுஸ்தானத்திலும் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பலவிதங்களான அலச்சல்கள் மன உளைச்சல்கள் வீண்பழிகள் அவமானங்கள் அவப்பெயர்கள் என அனைத்தும் குறைவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களும் நல்லபல யோகங்களும் நிறைய கிடைக்கிறது. சனியை குரு பார்த்து பலப்படுத்துவதால் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை குரு பார்ப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அஷ்டம சனியின் தாக்கங்கள் மறையும். உத்தியோகத்திலிருப்பவர்களுக்கு அலுவலக சூழ்நிலைகள் உங்களுக்கு புத்துணர்ச்சிகளையும் உற்சாகங்களையும் மன மகிழ்ச்சிகளையும் அள்ளிக் கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள் திருமண நிகழ்ச்சிகளை மேற்கொண்டால் உங்களுடைய துளியளவான முயற்சியிலேயே உங்களுக்கு ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்ற சுபநிகழ்வுகளில் இருந்து கொண்டிருக்கின்ற தடைகளும் தாமதங்களும் உடைத்தெறியப்பட்டு கல்யாணம் உள்ளிட்ட பல சுபநிகழ்வுகள் இனிதாக கைகூடி வரும். ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் பணிமாற்றங்கள் வீடுமாற்றங்கள் தொழில் வியாபார மாற்றங்கள் ஏற்படலாம். இது உங்களுக்கு லாபங்களை அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மருத்துவ செலவுகளை குறைத்துக் கொள்ள முடியும். குரு உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தையும் ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தையும் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தையும் பார்த்து பலப்படுத்துகிறார். எனவே உங்களுடைய தாயாருக்கு இருந்து கொண்டிருந்த பலவிதங்களான சிக்கல்கள் மறையும். தாய் தாய் வழிவந்த உறவுகளால் உங்களுக்கு லாபங்களும் மன மகிழ்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். குருவின் பார்வை காரணமாக உங்களுடைய உடல்நலம் ஆரோக்கியமாக அபிவிருத்தி அடையும். உங்களுக்கு ஏதேனும் பழைய கடன்களிருந்தால் அவற்றை அடைத்து மன நிம்மதி பெற முடியும். உங்களுடைய துரோகிகள் பகைவர்கள் கூட நண்பர்களாக மாறி உங்களுக்கு யோகபலன்களை அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுப்பார்கள். குரு எட்டாமிடத்தை பார்ப்பதாலும் சனியை பார்ப்பதாலும் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண்பழிகள் விலகும். இன்னும் சொல்லப்போனால் குருவின் பார்வை காரணமாக இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பலவிதங்களான பிரச்சனைகள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டயோகங்களும் நிறைந்து கிடைக்கும். சிம்மம் ராசியில் பிறந்த உங்களை பொறுத்தமட்டில் இந்த தருணத்தில் வெளிநாட்டில் பணிபுரிந்து கொண்டிருப்பவர்களுக்கு குடும்பம் சம்பந்தமாகவோ அல்லது சுபநிகழ்வுகள் சம்பந்தமாகவோ தாய்நாட்டிற்கு சொந்த வீட்டிற்கு வந்து செல்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுக்கு சொத்துக்கள் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான வழக்குகள் ஏதேனும் இருந்தால் அவ்வாறான வழக்குகளில் சாதகமான லாபகரமான தீர்ப்பு கிடைக்கும் என்பதை தாராளமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகம் காரணமாகவோ மற்ற ஏதோ ஒரு காரணமாகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழ்ந்து கொண்டிருந்த சிம்மம் ராசியை சேர்ந்த நீங்கள் மறுபடியும் ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் இனிமைகளை பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு.
சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாமிடமான விரயஸ்தானத்திற்குள் குரு தன்னுடைய உச்சவீட்டில் உச்சபலத்துடன் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. எனவே இந்த காலகட்டத்தில் இதுவரையிலிருந்த வீண் விரய செலவுகள் சுப செலவுகளாக மாறும். என்பது மட்டுமல்லாமல் முதலீடுகளாகவும் சேமித்து வைத்துக் கொள்வதற்கும் அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக உண்டு. சிம்மம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் கிரகங்களின் இருப்பு ரீதியாக மிகப்பெரிய அளவிலான பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் நவகிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமான முதன்மையான கிரகமான சூரியனும் மங்களகாரகன் பூமிகாரகன் நவக்கிரகங்களின் தளபதி என்று திகழக்கூடிய செவ்வாயும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. இந்த தருணத்தில் உங்களுக்கு சூரிய மங்களயோகம் அபரிவிதமாக கிடைக்கிறது. ராகுவின் அமைப்பு காரணமாக உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருப்பது சிறப்பு. இவ்வளவு நாட்களாக உங்களுடைய குடும்பத்தில் கவலைகளை ஏற்படுத்திக் கொண்டிருந்த பலவிதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் கஷ்டநஷ்டங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளுக்கும் இந்த தருணத்தில் தீர்வு கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் அவ்வாறான பிரச்சனைகள் அனைத்தையும் உங்களுக்கு நன்மைகளும் பணவரவுகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக மாற்றியமைத்துக் கொள்வதற்கான சக்திகளும் அதிர்ஷ்டயோகங்களும் நிறைந்து கிடைக்கும் என்பதை கிரகங்களின் இருப்பு உறுதி செய்கின்றன. திருக்கணிதத்தின்படி சனி உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களத்திரஸ்தானத்திற்குள் அவரது நட்புகிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று அற்புதமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தருணத்தில் உங்களுக்கு பண வசியங்கள் நிறைந்து ஏற்படும். உங்களுடைய குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படும். உங்களுடைய வாழ்க்கை துணையால் உங்களுக்கு அபரிவிதமான முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும். குடும்பத்திற்கு உபரி வருமானங்கள் அதிகரிக்கும். இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் இருப்பு காரணமாக கூறப்படும் பரிகாரம் என்னவென்றால் முருகப்பெருமானுக்கு மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் பஞ்சு போல் உங்களை விட்டு பறந்து ஓடும்.